அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இயற்கை தன்னுடைய செயல்களை குறித்த காலத்தில் செய்யாமல் தவறிப்போனால் இந்த உலகிலே என்னென்ன மாற்றங்கள், விளைவுகள் ஏற்படும் என்பதை ஒரு குறள் வாயிலாக பார்ப்போம். வான் சிறப்பு என்னும் அதிகாரத்தில் தொடர்ச்சியாக குறள்களை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று பதிமூன்றாவது குறளை பார்ப்போம். விண்இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. பசி உடற்றும், பசி துன்புறுத்தும், வாட்டும். எப்பொழுது? விண்இன்று பொய்ப்பின், வானிலிருந்து பெய்யக்கூடிய மழையானது சரியான காலத்தில் பெய்யாமல், முறையின்றி பெய்யாமல் போனால் என்ன ஆகும்? இந்த விரிநீர் என்று சொல்லக்கூடிய கடல் நீர், விரிநீர் என்றால் கடல் நீர், கடல் நீரால் சூழப்பட்டுள்ள இந்த உலகம் விரிநீர் வியன் உலகம். வியன் உலகம் என்றால் அகன்ற, விரிந்த, பரந்த, பெரிய. அதனால்தான் நாம் இருக்கின்ற கோள்களிலேயே பெரிய கோளை வியாழன் என்று விளிக்கின்றோம். விய என்றால் பெரிய, அகன்ற என்ற அந்த பொருள்களை அங்கே பார்க்கின்றோம். எனவே விண்இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. வானிலிருந்து பெய்யக்கூடிய மழையானது முறையாக சரியான காலத்தில் பெய்யாமல் போனால் கடலால் சூழப்பட்டுள்ள, கடல் நீரால் சூழப்பட்டுள்ள இந்த உலகிலே வாழக்கூடிய உயிரினங்கள் அனைத்து உயிரினங்களும் பசியால் துன்புறும், பசியால் வாடும். இந்த உலகை மழை பெய்யாமல் பசியால் வாட்டும் என்பது இந்த குறளினுடைய பொருளாகும். அடுத்து ஒரு குறளை பார்ப்போம்.